ஓகே, ஃபர்ஸ்ட் வார்த்தை, முதல் வார்த்தை கோ மா தா, கோமாதா. கோ அப்படிங்கிறத வா கோமாதா அப்படிங்கிற வார்த்தையில் நம்ம எந்த எழுத்துக்கு அடிக்கோடிட்டு இருக்கு? கோ. கோ அப்படிங்கிறத நம்ம எப்படி பிரிக்கலாம்? இக்கு கூட்டல் ஓ. ஓகேவா? நெக்ஸ்ட் கீரை. கீரையில் எந்த எழுத்துக்கு அடிக்கோடு போட்டிருக்கு? கீ. அப்போ கீயை நம்ம பிரித்து எழுதணும். கீ அப்படிங்கிறது எந்த வரிசையில் வரும்? இக்கு வரிசையில் வரும். ஈ, கீ, ரைட்? நெடில். ஸோ இக்கு கூட்டல் ஈ. அடுத்த வார்த்தை மாதம். மாதமுடைய முதல் எழுத்து அடிக்கோடிட்டு இருக்கு. இப்போ மா, இம்மு கூட்டல் ஆ, மா. புரிந்ததா? நெக்ஸ்ட் அடுத்தது என்னது கொடுத்துருக்காங்க?